ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் இலவச மின்சாரம் பெறுவது குறித்து புதிய அறிவிப்பை தமிழக அரசு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழக அரசு விவசாயிகளின் நலன் கருதி நீர்ப்பாசனத்திற்காக 24 மணி நேரமும் மும்முனை மின்சாரத்தினை வழங்கி வருகிறது. இந்த மின்சாரமானது முற்றிலும் இலவச மின்சாரம். சுயநிதி பிரிவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10,000, 25,000, 50,000 ரூபாய் கட்டி கூட நீங்கள் கனெக்ஷன் வாங்க முடியும். அதே போல் 5 HP உள்ள மோட்டருக்கு மின் இணைப்பு வழங்க நீங்கள் 2.5 லட்சமும், 7.5 HPக்கு நீங்கள் 2.75 லட்சமும், 10 HPக்கு 3 லட்சமும், 15 HPக்கு 4 லட்சமும் அமௌண்ட் பே பண்ணினீங்க அப்படின்னா உங்கள் மாவட்டத்துக்கு உள்ள வேளாண் விரிவாக்க மையங்களில் போய் இதை அப்ளை பண்ணி வாங்கி கொள்ள முடியும். அதே போல் புதிய கனெக்ஷன் நீங்கள் வந்து முற்றிலும் இலவசமாக வாங்கணும்னா உங்கள் ஊரில் இருக்கிற மின்வாரிய அலுவலகத்தில் போய் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு டேட் அண்டு நம்பர் கொடுப்பாங்க. சீனியாரிட்டி படி உங்களுக்கு இலவசமாகவே வழங்கப்படும்.